ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. இன்றைக்கு மனிதா மனிதால பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, ஒவ்வொரு தடவையும் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழே கல்வி நிதி ஆண்டுதோறும் ரெண்டாயிரம் கோடிக்கு மேல கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனுடைய அதிகமான பங்கை ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது அப்படின்னு ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்துல Tamilnadu அரசு போட்டிருக்குது, அத வழக்கு தொடுத்திருக்கிறது. அதுல பி எம் ஸ்ரீ திட்டத்துக்காக பி எம் ஸ்ரீ திட்டத்துக்கான நிதியை Tamilnadu அரசுக்கு மத்திய அரசு ஒதுக்கல, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டுமே தான் இந்த நிதி ஒதுக்கப்படும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி திட்டத்தை கொண்டு இருக்கு, அதனால Tamilnadu இருமொழி கொள்கையை கொண்டு இருப்பதால பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டம் மாநிலத்துல தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக செயல்படுத்துவதை கட்டாயமாக்குறதுனால அதை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழே நிதி பெறும் மாநிலத்தின் உரிமையை ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்துது, கல்வி நிதியை நிறுத்துறது, கல்வி தொடர்பாக சட்டம் இயற்றுவதற்கான மாநிலத்தின் அதிகாரத்தை அரசியலமைப்பு கொடுத்த அதிகாரத்தை அபகரிப்பதற்கு சமமானது. தேசிய கல்விக் கொள்கையை மாநிலம் முழுவதும் முழுமையாக செயல்படுத்துறதுக்கும் மாநிலத்தில் பின்பற்றப்படும் கல்வி முறையில் இருந்து விலகி நிற்பதற்கும் மாநிலத்தை கட்டாயப்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு முயல்கிறது அப்படின்னு மனு போட்டிருக்கிறாங்க. அதனால என்ன செய்யணும்? ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு Tamilnadu க்கு ஒதுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வழங்கப்படாததால அந்த திட்டத்தை செயல்படுத்துறது கடுமையாக பாதிச்சிருக்குது. இந்த மாதிரி பாதிப்புகள் நிதி பற்றாக்குறை காரணமாக மாநிலத்துல ஏற்படுகின்ற பாதிப்புகள் நாற்பத்தி மூணு லட்சத்து தொண்ணூத்தி நாலாயிரம் மாணவர்களை பாதிக்குது, ரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எண்ணூறு ஆசிரியர்களை பாதிக்குது, முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஊழியர்களை பாதிக்குது. அதனால இந்த இந்த ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் உண்டான செலவுகளுக்காக மொத்தம் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடியை ஒதுக்கி இருந்தது. ஆனா இப்போ நிறுத்தி வச்சிருக்கிறதுனால நீங்க அரசமைப்புக்கு எதிரான இந்த நடவடிக்கையை தவறு என்று சட்டவிரோதமானது, தன்னிச்சையானது, நியாயமற்றதுன்னு நீங்க அறிவிக்க வேண்டும். மே ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இந்த ஆணை நிறைவேற்றப்படும் தேதி வரைக்கும் அசல் தொகையில ஆண்டுக்கு ஆறு பர்சன்ட் வட்டியோட உச்சநீதிமன்றம் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடியை மாநிலத்துக்கு செலுத்துவதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் அப்படின்னும் கேட்டிருக்கிறாங்க. இதற்கு முன்னால இது தொடர்பாக பிரச்சனைகளை சொன்னாங்க, விவாதங்கள் நடந்தது, போராட்டம் நடந்தது, ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்க, நிதியை ரிலீஸ் பண்ணுங்கன்னு போராட்டம் நடந்தது. பட்ஜெட் வரும்போது அந்த நிதியை ஒன்றிய அரசு கொடுக்கலன்னா நம்ம கொடுக்க மாநில அரசே அதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மாநில அரசுல இந்த நிதியை ஒதுக்கினார்கள். அதோட அது போயிடும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி போகல. அதற்கு பிறகும் பணம், நிதி வரவேண்டிய பணம் தொடர்பாக கோரிக்கைகள் வந்தது. இந்த ஆர்டிஇ, அதாவது ரைட் டு எஜுகேஷன், கல்வி உரிமை சட்டத்தின் கீழே எல்லா பள்ளிகள்லையும் ஏழை எளிய மாணவர்களுக்கு இவ்வளவு பெர்சன்டேஜ் நீங்க அனுமதி கொடுக்கணும், அதற்கான ஃபீஸை வந்து நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு ஒன்றிய அரசு இயற்றிய ரைட் டு எஜுகேஷன் ஆக்டின் படி வர வேண்டிய பணம் வரல. அது ஒரு அறுநூத்தி பதினேழு கோடி ரூபாய் வரல, அது இன்னும் வரல. அதுக்கப்புறம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய ஊதிய தொகை பாக்கி இருந்தது, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க. அதற்கு கடைசியில தாமதமாக போராட்டங்களுக்கு பிறகு, தொடர்ச்சியான வலியுறுத்தல்களுக்கு பிறகு அந்த பணம் வந்து சேர்ந்தது. ஆக இப்படியே ஒரு பக்கம் மக்கள் மத்தியில பிரச்சாரம், ஒரு மக்களோடு சேர்ந்து போராட்டம், அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நீதிமன்றத்திலையும் போராட்டம்னு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் Tamilnadu அரசு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு சூழல் தான் இருக்கு. இயல்பாக எந்த விஷயமும் நடக்கிற மாதிரி ஒரு சூழல்ல அரசு நிர்வாகம் நிர்வாக சூழல் இல்லை. இந்த உண்மையான நிலைகளை எல்லாம் மறைத்து வேறு என்னென்னவோ பிரச்சனைகளை வந்து மக்கள் மக்கள்ல ஒரு பகுதியினர் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு வசதியாக எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க சில அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குது. இதற்கு முன்னால் இந்த பிரச்சனைக்கே வந்து புதிய தலைமுறையில நேர்பட பேசிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இருக்கும் போது கூட பேசின பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதி எஸ் ஜி சூர்யா, அந்த பி எம் ஸ்ரீ பள்ளிக்கான உண்டான நிதி தவிர மீதி இதை கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ்டு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா வந்து ஒரு செய்ய செய்து கொள்ள முடியும், அதை கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் பேசியதை பொருள் கொண்டு சொன்னாரு. ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. வேறு என்ன பிரச்சனைகள் Tamilnadu டில் எழக்கூடிய வேறு பிரச்சனைகள் என்னவோ அவங்க அவங்க வந்து அந்த முடிவை மறுபரிசீலனை செய்து விட்டார்களா, இல்ல அதை அறிவிக்கவில்லை, இவர் தான் அறிவிச்சாரு அப்படின்னு பொருள் கொள்ளணுமான்னு தெரியல. ஓகே, நீதிமன்றத்துல இதற்கும் வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கமாக இந்த மாதிரி நீதிமன்றத்துல போடக்கூடிய வழக்குகள் வந்து போட முடியுமா, இதுக்கெல்லாம் வழக்கு போடணுமா, இதை வந்து பேசி தீர்க்க வேண்டாமா, பேசி வாங்கிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி இங்க நிறைய பேரு கேட்கக்கூடும். ஆனா அப்படியெல்லாம் உரிமைகளை வலியுறுத்தி போராட வேண்டியது இருக்குன்னா வேற போராடித்தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமைதான் அதற்குள்ள வருது. ஏற்கனவே கேரளா வந்து சில பிரச்சனைகளுக்கு அந்த அரசமைப்பு சட்டம் பிரிவு நூத்தி முப்பத்தி ஒன்றின் கீழே உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்குது. இப்போ அதே மாதிரி தான் நாமும் போட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அந்த ஆர்டிகிள் நூத்தி முப்பத்தி ஒன்னு original jurisdiction of Supreme Court அப்படிங்கிற அந்த ஆர்டிகிளின் படி இது ரிட்டு மனு போடும் வகையான வழக்கல்ல, ஒரு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில உண்டான வழக்கு அப்படின்னு இதனுடைய தன்மையை பற்றி சொல்றாங்க. இது வந்து ஒரு சட்டத்தின் அடிப்படையில அல்லது சட்ட ரீதியான உரிமையை அளிக்க மறுக்கிறார்கள் என்ற அடிப்படையில இந்த டிஸ்பியூட் வந்து இருக்கணும் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது, அந்த ஆர்டிகிள் சொல்லுது. இது அரசியல் ரீதியான வேறுபாடுகளை அடிப்படையாக கொண்டு இந்த பிரிவின் கீழே நம்ம வந்து நீதிமன்றத்திற்கு போக முடியாது. கான்கிரீட்டா நமது உரிமை மறுப்பு அப்படிங்கிறதும் சட்டம் தொடர்பாக சட்டம் மதிக்கப்படவில்லை என்பதும் நம்ம பக்கத்துல உறுதியாக இருந்தால்தான் அந்த வழக்கை போட முடியும் நூத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு கீழே அப்படின்னு நூத்தி முப்பத்தி ஒன்னை அடிப்படையாக வச்சு பார்க்க முடியுது. ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு முப்பத்தி ரெண்டு ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமடிஸ். நாங்க முட்டி மோதி பாக்குறோம், ஆனா எதுவும் நடக்கல, அதனால எனக்கு எங்களுக்கு வந்து அரசமைப்பு சட்டம் வழங்கிய உரிமையை எங்களுக்கு பெற்றுக் கொடுங்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். அந்த அது வந்து சாதாரணமாக சிறு சிறு அமைப்புகளும் போடலாம், தனி நபர்களும் போடலாம். அரசு போடுவது ரொம்ப ரேரா, எப்போ அது அரிதிலும் அரிது அரிதாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. மாநிலங்கள் வந்து மாநில அரசுகள் பெரும்பாலும் நூத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் போடுறாங்க. அது மாநிலங்களுக்கு இடையிலான வழக்குகளாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில உண்டான டிஸ்பியூட்டாக இருந்தாலும் சரி, நூத்தி முப்பத்தி ஒன்னின் கீழ் தான் போடுறாங்க. நீங்க ஃபண்டு, கண்டிஞ்சன்சி ஃபண்டு இதெல்லாம் கேட்பதற்கு ஆர்டிகிள் இருநூத்தி அறுபத்தி ஆறு, இருநூத்தி அறுபத்தி ஏழு இதன்படியும் நீங்க வழக்கு தொடுக்க முடியும் அப்படின்னு வயலேஷன் இருந்தா, நிதி பகிர்வுல ஒப்புக்கொண்ட சட்ட சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய உரிமைகளை மீறி அத்துமீறி நட ஒன்றிய அரசு நடந்து கொண்டால் அப்படின்னு வழக்கு போடுவதற்கு இந்த ரெண்டு அரசமைப்பு சட்ட பிரிவுகளும் உரிமையை வழங்குகிறது. நீதிமன்றத்துக்கும் உரிமை கொடுக்குது, மாநில அரசுக்கும் உரிமை கொடுக்குது. இப்படி வழக்கு போட்ட உடனே அதுல ஏதேனும் தீர்ப்பு வந்துருச்சுன்னா உடனே ஒன்றிய அரசுக்கு இதை இதுலெல்லாம் தலையிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லலாமா? யாரு பெரியவங்க, உச்ச நீதிமன்றமா மத்திய அமைச்சரவையா அப்படின்னு யாராவது திரும்ப பேசுவாங்க. அந்த பரோட்டா காமெடி இருக்கு, அத மாதிரி தான் எல்லா விஷயங்களையும் கணக்குல தப்பாயிடுச்சா அப்போ திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பி அப்படின்னு சொல்ற மாதிரி திரும்பவும் உச்ச நீதிமன்றம் என்ன சுப்ரீம் பார்லிமெண்டா அப்படிங்கிற பேச்சுக்களையும், நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை மிஞ்சி உச்ச நீதிமன்றம் செயல்பட முடியாது அப்படின்னும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது அதை நோக்கி சொல்றதுக்கு தான், அது அதெல்லாம் பொருளற்றதுன்னு சொல்றதுக்கு தான் அரசமைப்பு சட்டத்துல இத்தனை பிரிவுகள் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஒன்றிய அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல மாநில அரசுகள் வழக்கு தொடுக்கலாம் அல்லது குடிமக்கள் வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்டிகிள் இருநூத்தி எண்பது வந்து பினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன், அது பினான்ஸ் ஆக்ட்ல வந்ததுக்கு பிறகு அது பினான்ஸ் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனா இருக்கிற வரைக்கும் அது வந்து சட்ட ரீதியான கட்டாயம் எதுவும் கிடையாது. ஆனா அது அரசுகள் ஏற்றுக்கொண்டு பினான்ஸ் ஆக்ட்ல சேர்த்து கொண்டாச்சுன்னா, சேர்த்து கொண்ட பிறகு நடக்காம இருந்ததுன்னா மாநிலங்கள் வந்து வழக்கு போடலாம் அப்படின்னு இருக்கு. இது தவிரவும் கிராண்ட் எய்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆர்டிகிள் இருநூத்தி எழுபத்தி ஐந்தின் கீழே வழக்கு போடலாம். ஆனா அது வந்து ஸ்பெஷல் ஃபண்ட், சிறப்பு நிதி கேட்கறாங்கல்ல, பீகார், ஆந்திரா இவங்கெல்லாம் கேட்கறாங்கல்ல, அந்த மாதிரி சிறப்பு நிதி கொடுங்க, ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அறிவிங்க அப்படிங்கிற கோரிக்கைகளை அங்க கொண்டு வைக்க முடியும். அதுக்கப்புறம் ஏற்கனவே இது போன்ற வழக்குகளை உச்சநீதிமன்றம் நடத்தி விசாரித்து தீர்ப்புகளாக கொடுத்திருந்தால் அந்த தீர்ப்பு வந்து ஒரு வகையில சட்ட உரிமையாக மாநிலங்களுக்கு இருக்கு அப்படின்னும் இதனுடைய பாசிபிலிட்டி பத்தி சொல்ல முடியும். அதனால ஒரு மக்களிடத்துல இருந்து மக்களிடத்துல இதை பிரச்சாரம் செய்து அதை ஒரு பிரச்சனையாக மக்களிடத்துல எடுத்துட்டு போயிருக்கிறோம், ஒன்றிய அரசு Tamilnadu டை வஞ்சிக்கிறதுன்னு அரசு வந்து கொண்டு போயிருக்குது. அதற்கு பிறகு கடிதங்கள் முதலமைச்சர் எழுதியிருக்கிறாரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எழுதியிருக்கிறாரு. இப்போ வந்து நேரடியாக ஒரு நீதிமன்றத்துல முறையீடும் செய்திருக்கிறது அரசு. அங்க என்ன பதில் சொல்றாங்க, அந்த அதை வழக்காக நடத்துவதற்கு காலதாம அனுமதித்து அந்த நீதிமன்ற தீர்ப்பு எப்படி வருதுங்கிறதையும் நாம பார்க்கலாம். அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாக வேற செய்திகள் எல்லாம் இருக்கு. Tamil தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் வந்து பாஜகவோடையும் திமுகவோடையும் ஒரு காலத்திலையும் நாங்க கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் ஏற்கனவே சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு, பொதுமக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து எதை எக்ஸ்ட்ரீமா ஸ்டெப் எடுக்கணும்னாலும் எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் பொருள் என்னன்னு நாம புரிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு அவர் சொல்றது நாங்க தான் முதன்மையான சக்தி அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அப்படின்னா முதன்மையான சக்தி என்பதற்கான பொருள் என்ன அப்படின்னா எங்க தலைமையில தான் கூட்டணிங்கிறத வலியுறுத்துறாங்க. விஜய் தலைமையில கூட்டணி, தவெக தலைமையில ஒரு கூட்டணி என்பதை பாரதிய ஜனதா கட்சியோ அவங்க கூட தான் கூட்டணி வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்களே, அதனால அதை சொல்ல வேண்டாம் இப்போதைக்கு. AIADMK விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு ஒரு கூட்டணிக்குள்ள போகுமா அப்படிங்கிறது தெரியல, அதற்கு வாய்ப்பு இல்லை. அது அது ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்கு. மற்றபடி வேறு கட்சிகளோட எந்த கட்சிகளோட போவாங்க, இவங்க தலைமையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கட்சிகள் எவை அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே அதற்குள்ள வரத்தான் செய்யுது. அது எல்லாமே அடுத்தடுத்து எப்படி அந்த போக்கு போகுது அப்படிங்கிறத வைத்து நாம புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு உள்ள செய்தியாக பார்க்கணும்னா நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் செல்கிறார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட். அவர் ஆட்சிக்கு வந்து முதல்ல உடனே முதல் வருடத்துல நடந்த நித்தி ஆயோக் கூட்டத்துல வந்து கான்ஃபரன்ஸ் காலாக நடந்தது. அதனால கோவிட் சமயமாக இருந்ததுனால பிசிக்கலா எல்லாரையும் அழைக்கவில்லை. இவர் கான்ஃபரன்ஸ் அதற்கு பிறகு ஒரு மூன்று ஆண்டுகள் நடந்த கூட்டத்துல அவர் கலந்து கொள்ளவில்லை. இப்போது கலந்து கொள்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்டர்பிரேஷன் கொடுத்து எதிர்கட்சி தலைவர் வந்து கடுமையான வார்த்தைகள்ல ஒரு ட்வீட்டை வெளியிட்டிருந்தாரு. அத அதை வந்து பார்த்தவங்களுக்கே தெரியும். அதாவது Tamilnadu டை புறக்கணிப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன்னு கடந்த காலத்துல சிஎம் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ வந்து டெல்லிக்கு போறாராம், Tamilnadu டு மக்களுடைய தேவைக்காக போகல, அவங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்ததுனால போறாரு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. இதற்கு இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஒரு பதில் ட்வீட் போட்டிருக்காரு. Tamilnadu டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்துல வெளிப்படுத்துறதுக்காக இருபத்தி நாலாம் தேதி நான் டெல்லி போறேன், இருபத்தி மூணாம் தேதி போயிட்டு இருபத்தி நாலாம் தேதி கூட்டத்தில் கலந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. டெல்லிக்கு எதுக்காக போறாங்க அவங்க? எதுக்காக எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு எதுக்கு போனாரு? கூட்டணிக்காக போனாரு. ஓப்பனா சொல்லிட்டு போனாரா? போகல. கார் மாறி கார் மாறி போய் என்ன செய்துட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத இதையெல்லாம் சொல்லாம வேறு வார்த்தைகள்ல முதலமைச்சர் சொல்றாரு. சசிகலா முதல் அமித்ஷா வரைக்கும் ஆள் மாறினாலும் காலில் விழுந்து கேட்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் பழனிசாமிக்கு நான் டெல்லி போறதை கண்டு ஏன் வலிக்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு ஓங்கி சொன்னீங்க, அந்த சொன்ன சொற்களுடைய ஈரம் கூட காயல, அதற்கு அதற்குள்ள நீங்க வந்து ஒரு ரெய்டுல வெள்ளைக்கொடி ஏந்தி பாஜகவோட கூட்டணிக்கு போயிட்டீங்களே, நீங்க வந்து நான் வெள்ளைக்கொடி முடிக்க போகிறேன் என்று சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இன்னைக்கு கூட Tamilnadu டின் உரிமைக்காக உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறேன் அப்படின்னு அந்த ட்வீட்ல அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுதான் நம்ம முதல்ல பார்த்த செய்தி. இன்னைக்கு கூட Tamilnadu டின் உரிமைக்காக உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறேன்னு முதலமைச்சர் சொல்வதுதான் நாம முதல்ல பார்த்த செய்தி. அது அந்த கல்வி நிதி இரண்டாயிரம் கோடிக்கு வட்டியோட ஆறு பர்சன்ட் வட்டியோட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட அந்த செய்தி தான் அதுல முதன்மையானது. மற்றபடி இவங்க ரெண்டு பேரும் ட்வீட் பண்றது அல்லது பேசுவது இது எல்லாம் ஹீட்டடா கடுமையான சொற்களோட மறுபடியும் மறுபடியும் வரத்தான் செய்யும் எதிர்காலத்திலையும். அடுத்த ஒரு ஒன்பது மாதங்களுக்கும் தேர்தல் வரைக்கும் அப்படிதான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நானும். ஏன்னா ஒரு தரப்பு வந்து அந்த ட்வீட்டோட அல்லது அரசியல் குற்றச்சாட்டுகளுடைய தன்மையை வந்து ஒரு தரப்பு கீழே இறக்கும் போது இயல்பாக அதனுடைய பதிலும் அப்படிதான் வந்து சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன தொடர்ந்து நடக்குது. கோர்ட்ஸ் கரெக்ஷன்ங்கிறது நடந்துடுச்சுன்னா ரொம்ப நல்லது. இது ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் பிரைமரி பார்ட்டிஸ், முதன்மையான கட்சிகளாக அவங்க தான் இருக்கிறாங்க. இரண்டு பெரும் தலைவர்களாக அவங்க தான் இருக்கிறாங்க. அதுல அரசியல் ரீதியாக இருவர்லையும் செல்வாக்கு மிக்கவராகவும் நல்ல கோட்பாடுகளை முன்னிறுத்தி செயல்பட செயல்படுத்தக்கூடியவராகவும் ஒரு இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இன்று வரை ஒரு வலிமையான கூட்டணியை தன்னுடைய தலைமையில உறுதியாக உருவாக்கி ஒன்றுபடுத்தி தொடர்ந்து நீட்டித்து கொண்டு போவ போகிறவராகவும் Tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார். அது அவருக்கு எல்லா வகையிலையும் ஒரு சாதகமான சூழலை அரசியல் களத்துல, தேர்தல் களத்துல உருவாக்கி கொடுத்திருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. அதற்கு அடுத்த நிலையில எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கிறாரு. அதனால போட்டி வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில உண்டான சொற்கள் கடுமையாகத்தான் இருக்கும் அப்படின்னு தெரியுது. பட் அவங்களுக்குள்ள ஒரு முடிவு இருந்து நம்ம தான் ரெண்டு பேர் முதன்மையான ஆட்கள், அதனால நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கொள்வதில்லை, கடுமையான வார்த்தைகள் தேவையில்லை என்று முடிவெடுத்தார்கள் என்றால் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் யாராவது ஒருவர் அதை தொடங்கி வச்சுதான் ஆகணும். யார் தொடங்க போறாங்கிறது தெரியல, பார்க்கலாம். அடுத்த மனிதா மனிதா நிகழ்ச்சியில நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.